வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசிங்கவை சுட்டுக் கொலை செய்த சந்தேக நபர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொலையில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளது. விசாரணைக்காக நான்கு போலீஸ் குழுக்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். அனைத்து சந்தேக நபர்களும் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார்.
ආරම්භයේ ඉඳලම මේ රට නියෝජ්‍ය කතානායකතුමනි අපරාධකරුවන්ගේ දේශයක් බවට පත් වෙලා තිබුණා. මේක හැම වෙලාවෙම මත්ද්‍රව්‍ය සහ සංවිධානාත්මක අපරාධ ඍජුවම එකිනෙකට සම්බන්ධ වෙලා තිබුණා.
அரசு பாதுகாப்பில் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு இடமளிக்க வேண்டாம் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பாராளுமன்றில் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய திட்டம் மற்றும் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துதல் பற்றிய ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒரு குழு செயற்பாட்டில் ஈடுபடுகிறது, ஏனைய குழுவினர் கைது செய்யப்படுகின்றனர். இந்த செயற்பாட்டில் மக்களுக்கே அநீதி இழைக்கப்படுகின்றது. எனக்கும் பிள்ளை இருக்கின்றது. போதைப்பொருள் முற்றாக ஒழிக்கப்பட்டு இளம் தலைமுறைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
පොලිස්පතිතුමත් ඒ ගැන අවධානය යොමු කරන්න. මේ කවුරුත් එන්නේ නැහැ බලා ගන්න ඊට පස්සේ. අපි ඒක අත් විදලා තියෙනවා, අපි දැකලා තියෙනවා. ඒ හින්දා ගරු සභාපතිතුමිය, පැහැදිලිවම ආණ්ඩුව උත්සාහ කරන්නේ පොලිසිය පාවිච්චි කළ මර්දනයක් සහ තමන්ගේ දේශපාලන න්‍යාය පත්‍රය පොලිසිය ඇතුලෙන් ඉෂ්ට කරගන්න. එහෙම යුගයක් තිබ්බ අසූ ගණන් වල. ඒක හරි. අනූ ගණන් වලත් තිබ්බා. හැබැයි අදට ඒක ගැලපෙන්නේ නැහැ. අද තමන්ට ඕනේ විදිහට පොලිසිය අසුරවලා දේශපාලනය කරන්න හරියන්නේ නැහැ.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තියෙන ඔබතුමාට.
බොහොම ස්තුතියි. කරන්න හරියන්නේ නැහැ ගරු සභාපතිතුමා. මේ හින්දා කරුණා කරලා පොලිසිය දේශපාලනීකරණය කරන එක නවත්තන්න. දැන් ජෙනීවා වල Human Rights Commission Council එක ආවා. මොකද්ද ඔබ තමුන්නාන්සේලා කරේ? වාචිකව විරුද්ධ වෙනවා. හැබැයි ඡන්දෙ ගන්නෙ නැහැ. දැන් වාචිකව විරුද්ධ වෙනවා නම් ඡන්දයක් ඉල්ලන්න බැරි කොන්දක් නැද්ද ආණ්ඩුවට? ලෝකේ රටවල් බහුතරයක් රටවල් ගණනාවක් ලංකාවේ සහායට ඉන්නවා. හැබැයි වාචිකව විරුද්ධ වෙනවා. කාවද ඔබ තමුන්නාන්සේලා සතුටු කරන්න හදන්නේ? කාවද ඔබ තමුන්නාන්සේලා සතුටු කරන්න හදන්නේ? එක්තරා කණ්ඩායමක්ද? ඩයස්පෝරා එකද? එල් ටී ටී ත්‍රස්තවාදීන්ගේ හිතවාදීන්ද? එහෙම නැත්නම් අවංකව අපේ රටේ මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් හොයන්නද? වාචිකව අපි විරුද්ධයි කියනවා, හැබැයි ඡන්ද ඉල්ලන්නේ නැහැ. එහෙමනම් ගරු සභාපතිතුමිය මේ දෙබෙදි පිළිවෙත නවත්තන්න කියන්නේ.
நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலையால் மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் பன்னிரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக பதினான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தங்கள் காரணமாக நான்கு உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. அண்மைய நாட்களில் தொடர்ந்து பெய்த மழையால் சுமார் நானூற்றி எண்பது வீடுகள் சேதமடைந்துள்ளன. பாதகமான வானிலையால் ஏதேனும் அவசர உதவிகள் தேவைப்பட்டால் நூற்றி பதினேழு என்ற துரித இலக்கத்தின் மூலமாக தொடர்பு கொள்ளுமாறு டிஎம்சி பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையில் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு பதினையாயிரம் ரூபாவால் குறைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயாக விற்பனையாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி ஏழாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் எதிர்வரும் சனிக்கிழமை முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் வெள்ளிக்கிழமை அந்தமான் தீவுகளுக்கு அருகாக மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் உள்ள மசிலிப்பட்டினம் அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்வரும் சனிக்கிழமை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கடினமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்துடன் எதிர்வரும் சனிக்கிழமை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். குற்ற செயல்களுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு மீன்பிடி படகில் ஏற்றிச் சென்ற ஆனந்தன் என்ற பிரதான சந்தேக நபர் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் கடல் வழியாக தப்பிச் செல்ல ஆனந்தன் என்பவரே ஏற்பாடு செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இருபத்தி ஒன்பது வயதான ஏ பி ஆனந்தன் என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் நேற்று முன்தினம் இரவு கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் உள்ள இந்த சந்தேக நபருக்கு சொந்தமான வீட்டிலிருந்து மைக்ரோ வகை துப்பாக்கியையும் கொழும்பு குற்றப்பிரிவு மீட்டுள்ளது.
அண்டையான் காலகட்டத்திலே வந்து வடகிழக்கிலே இந்த போதைப் பொருள் என்றது ஒரு பூஜ்ஜியத்தில் கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு வந்திருந்தது. அதுவும் விசேஷமாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்றது வந்து கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு இருந்தது. அந்தளவு தூரத்துக்கு அந்த நிர்வாகம் அங்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே இயங்கின காரணத்தினாலே அவர்கள் அந்தளவு தூரத்துக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய முன்னுரிமையை வழங்கி அதை சாதிச்சவை அதை சாதிச்சவை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பால்பட்ட அரசாங்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலேயும் கூட, வடகிழக்கிலே அரசு கட்டுப்பாட்டு பிரதேசங்களை கூட போதைப்பொருள் அண்டைக்கு மிகவும் குறைந்த அளவுகளே பாவனை அந்த பிரச்சனை வந்து மிகவும் குறைஞ்ச அளவிலே இருந்த. இரண்டால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய ஆதிக்கம் ஆதிக்கம் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்திலேயும் இருந்தபடியினால் அந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு பயம் இருந்தது. அந்தளவு தூரத்துக்கு அந்த மக்கள் மீது ஒரு விருப்பமும் பாசமும் கொண்ட ஒரு நிர்வாகம் இருக்கின்ற பொழுது தான் உண்மையிலே இவ்வகையான மோசமான சமூகத்திலே வந்து ஒரு புற்றுநோயாக இருக்க கருதக்கூடிய இந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்படலாம். ஆனால் யதார்த்தம் என்ன? இன்றைக்கு வடகிழக்கிலே இந்த போதைப் பொருளை பரப்புறதிலேயே இராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது. இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியின் தலைமையில வந்து இவ்வகையான ஒரு போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் நடைபெற்ற பொழுது வடகிழக்கிலே அதை அந்த வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு அண்டையான் நிர்வாகம், அண்டையான் அரசாங்கம் விரும்பின ஒரு சில நாட்களுக்குள்ளே இராணுவம் அவர்களுக்கு இராணுவம் அவர்களுக்கு புத்திமதி சொன்னது. இங்கு கவுண்டர் இன்சர்ஜென்சி தங்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு வந்து இதை முற்றுமுழுதாக ஒழிக்கிறதை தாங்கள் விரும்பவில்லை என்ற கருத்தை சொல்லி சொல்லப்பட்டிருந்தது.
வவுனியாவினுடைய காண வவுனியாவிலே காணப்படுகின்ற மிக முக்கியமான சில பிரதேசங்கள் அடுத்த அஹ், பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் அந்த விவரங்களை நான் தரு தரலாம். அந்த காணிகளையும் உதாரணத்துக்கு வவுனியா போலீஸ் நிலையம் அஹ், மாநகர சபையினுடைய காணியிலே அமைந்திருக்கிறது. அதே போல ஈச்சங்குளத்திலே பல புதைக்கப்பட்ட துயிலும் இல்லம் இப்போது இராணுவ முகாமாக இருக்கிறது. செட்டிகுளத்திலே இருக்கிற ஏபிசிக்கு சொந்தமான காணி எஸ்டிஎஃப்னுடைய முகாமாக இருக்கிறது. ஆகவே இப்போது யுத்தம் முடிந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தயவு செய்து இவ்வாறான இடங்களை நீங்கள் விட முடியுமாக இருந்தால் அதையும் அடுத்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு கொண்டு வருவதற்கு ஆவண நீங்கள் செய்ய செய்ய முடியுமா என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.